Hello guys, so இன்னைக்கு Sunday எபிசோட் என்ன நடந்தது பற்றி நம்ம பேச போறோம். நீ பார்த்தீங்கன்னா ஆனந்தி அண்ட் சாச்சனா எவிக்ஷன் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனந்தி எவிக்ஷன் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாச்சனா எவிக்ஷன் ஆயிருக்காங்க. ஆனந்தி வந்து பெருசா அழுவல அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. ஆனால் சாச்சனா ரொம்ப அழுதாங்களாம். அதுவும் முத்து கிட்ட போயிட்டு ரொம்ப அழுதுருக்காங்க. முத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, உன் வயசுக்கு விட நீ பெருசா வந்து நீ பண்ணியிருக்க, உனக்கு பெருசா ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்கு. என்னென்ன பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பை பத்தி பேசியிருக்காங்க. ஜெஃப்ரியோட கேப்டன்ஷிப் பத்தி கொஞ்சம் விட்டுருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சரியோட விஷயத்துல, அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த டீ விஷயம், இந்த நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியா பண்ணல அப்படின்ற பத்தி கொஞ்சம் விட்டுருக்காரு. அண்ட் அகைன் கோவா கங்க போட்டு கொஞ்சம் ஒரு காட்டு காட்டு காட்டியிருக்காரு போல இருக்கு. மகே அகைன் நேத்து சனிக்கிழமை போட்டு இவ்வளோ காட்டினா, ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விடுவாங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் ஃப்ரீயா விடல. இன்னைக்கு வந்து ஒரு காட்டு காட்டு காட்டியிருக்காரு. அப்படியே வந்து தர்ஷிகா வந்து ஒரு விடு விட்டுருக்காரு. ரவா லட்டு கேக்குது உனக்கு, ரவா லட்டு, மஞ்சரி டீ கேட்டா பால் கேட்டா முடியாதுன்ட்டா உனக்கு மட்டும் ரவா லட்டு கேக்குதா அப்படின்ட்டு ஒரு விடு விட்டுருக்காரு. அப்புறமா நைட்டு இந்த பூண்டு ரைஸ் எல்லாம் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு கலாட்டா பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா as I said first save பண்ணது யாரு? ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா நேத்தே சேவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு இஷ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து மஞ்சரி are saved அப்படின்ட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ராணவ் அண்ட் ராயன் ஒன்னா சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஹாட் சீட்ல உட்கார வச்சுட்டு தர்ஷிகா அண்ட் முத்துக்குமரன், ஆனந்தி, சாஞ்சனா எல்லாம் உட்கார வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து சேவ் பண்றாங்க. முத்துக்குமரன் வந்து சேவ் பண்றாங்க. கொஞ்சம் வந்து அவர் தான் பெஸ்ட் பிளேயர் இருந்தாலும் லாஸ்டா வச்சு சேவ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆர்ஜே ஆனந்தியை வந்து எவிக்ஷன் சொல்லிடுறாங்க. அண்ட் சாச்சனா வந்து எவிக்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க தான். போன வாரம் ஆக்சுவலி சாச்சனா வந்து சரியா பண்ணல, அந்த பொண்ணு இப்படி கத்துறா அப்படிலாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா இந்த லாஸ்ட் வீக் அண்ட் இந்த வீக் பாத்தீங்கன்னா சாச்சனா மேல பெருசா நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லை. அந்த டெவில்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட செம்மையா திட்டு வாங்குச்சு. குட்டி சத்தான், குட்டி பிசாசு, நீ உண்மையான பிசாசு அப்படின்னு அன்ஷிதா திட்டு வாங்கியிருக்கோம். மற்றபடி பாத்தீங்கன்னா பெருசா வந்து சாச்சன் எதுவும் பண்ணலதான். ஆல்ரைட், ஸோ நல்லா கேம் பிளே ஓகே, நல்லா என்ன கேட்டீங்கன்னா one of the best entertainer இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சத்யா விட பார்த்தீங்களா, சத்யா, ரஞ்சித் அண்ட் சாச்சனா இவங்க மூணு பேர்ல யாருன்னு கேட்டீங்கன்னா I say Sachana is the best player. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியில இருந்து ஹேட்டர்ஸ் இருக்கலாம், அது வெளியில போனா போதும். பட் அந்த பொண்ணு வெளியில போயிடுச்சுனாலே ஒரு கண்டென்ட் போன மாதிரி தான், சரிங்களா? சத்யா அண்ட் ரஞ்சித் இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பவித்ரா, அன்சிதா இவங்க நாலு பேரை விட I will say Sachana is a good player, but she is out today. பார்ப்போம். ஆனா தர்ஷிகா ஏன் வெளியே அனுப்ப வச்சிருக்காங்க தெரியல. பட் ஓட்டிங் பிரகாரம் பார்க்கும்போது இவங்க பண்ணது கரெக்ட். இவங்க எப்பவுமே ஓட்டிங் பிரகாரம் தான் பாக்குறாங்களா? இல்லையே. ஓட்டிங் கம்மியா இருந்தாலும் சேவ் பண்ண வேண்டிய சேவ் பண்ணிட்டு மேல அனுப்பிச்சிடுறாங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓட்டிங் பிரகாரம் பார்த்துருக்காங்க. ஆனந்தி அண்ட் சாச்சனா ஓட்டிங்ல ரொம்ப கம்மியா இருந்தாலும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பட் பார்ப்போம், இந்த தர்ஷிகா அண்ட் விஷால் அவங்களோட கண்டென்ட்டுக்காக அவங்கள விட்டு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Muthu is going to be a best performer today as well as tomorrow. And இன்னொரு வேற அப்டேட் வந்துட்டுனா புதுசாக ஒரு டாஸ்க் ஒன்று வருது, அதாவது பாஸ் அண்ட் சர்வெண்ட் அப்படின்ற மாதிரி. மேபி இந்த ஹவுஸ்ல வந்து ரெண்டு பேரா பிரிச்சிருவாங்க போல இருக்கு, இந்த டெவில் அண்ட் டீமன் மாதிரி பாஸ் அண்ட் சர்வெண்ட். பாஸ்னா ஹெட், சர்வெண்ட்னா அவங்க சொல்றதை அப்படியே கேட்கணும். ஸோ அநேகமாக இது அப்படியே வயசஸா. ஸோ பாஸ் வந்து கொடுமைப்படுத்துவாங்க, சர்வெண்ட்லாம் வந்து வேலை செய்வாங்க. டக்குன்னு வந்து அப்படியே மாத்திடுவாங்க போல இருக்கு. அடுத்த நாள் பாஸ்லாம் சர்வெண்ட்டு, சர்வெண்ட்லாம் பாஸ், அந்த மாதிரி வரும் போல இருக்கு. பட் என்னென்ன இருக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் இன்னொரு ஒரு ஹாட் நியூஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன். அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், ஃபீமேல்ஸ். Bigg Boss ஹிஸ்டரியிலே இது வரைக்கும் டபுள் எவிக்ஷன் பண்ணதுல பெண்களை டபுள் எவிக்ஷனாக பண்ணது கிடையாது. ஒரு பாய் ஒரு கேர்ளாக தான் எவிக்ஷன் பண்ணிருக்காங்க. For the first time double எவிக்ஷன்ல ரெண்டு பெண்கள் இடம்பெற்றிருக்காங்க. ஸோ இது பெரிய இம்பாக்ட் ஆகுமா பார்த்தீங்கன்னா எஸ், சாச்சனா போனது ஒரு இம்பாக்டா இருக்கும். ஆஜானதிக்கு போனது ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. I will say Sachana போனது வந்து அந்த ஒரு குட்டியா அவங்க குறுக்குறுன்னு ஏதாவது பேசிட்டு அவங்க குரல் இருக்கும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், அவங்க குரல் மட்டும் தனியா கீ கீ கீன்னு கேட்கும். ஸோ அவங்க இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ஸிங்காக தான் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள ஒரு கியூட்னஸ் இருக்காது. ஓகே, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஆல்ரைட், ஸோ பார்ப்போம். ஸோ இதான் வந்து Sunday நடந்துச்சு. ஆல்ரைட், நான் ஃபுல் எபிசோட பார்த்துட்டு கிளியரா அங்கே என்ன நடந்துச்சு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஆல்ரைட் காய்ஸ், ஸோ இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட்டை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then bye from FN Raja Harivenkat.